ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா பேசுகிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டென்த்தில் உள்ள செய்யுள் பகுதியான சிலப்பதிகாரம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது யார் எழுதுனதுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரிய வரும். தெரிய தெரியாதவங்க வந்துட்டு தெரிஞ்சுக்காங்க. இளங்கோவடிகளால் வந்துட்டு எழுதினார். ஓகேங்களா? இப்போ இதை பற்றி நம்ம பார்ப்போம். இதில் நுழை முன்னில் என்ன போட்டிருக்காங்க? இன்று எங்கும் வணிகம் எதிலும் வணிகம். பொருள்களை உற்பத்தி செய்வதை விட சந்தைப்படுத்துவதில் தான் உலக நாடுகளும் தொழில் முனைவோரும் அதிக அக்கறை செலுத்துகிறார்கள். இன்று நேற்றல்ல பண்டை காலந்தொட்டே வணிகமும் தொழிலும் ஒழுங்குமுறையுடன் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மருவூர் பாக்கத்தோட ஒரு காட்சி தான் இங்கே வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த இது அடுத்து இங்கே இந்த பாட்டெல்லாம் பாருங்கள். வண்ணமும் சுண்ணமும், அதாவது இந்த இந்த என்னது இந்த காட்சியில் வந்து என்ன இருக்குது, இதில் எல்லாமே வந்து கடைங்களாக இருக்குது இல்லைங்களா? அந்த கடைங்களில் என்னென்ன பொருளெல்லாம் வந்து விற்கிறாங்க செய்கிறாங்கன்றது தான் இந்த லைனில் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த பாட்டில் கொடுத்துருக்காங்க. அது சும்மா ஜஸ்ட் நீங்கள் வாசிச்சுக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்ஸ்க்கு போயிடலாம். சொல்லும் பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா சுண்ணம்னா நறுமண பொடி. அப்போ நம்மளுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறது, ஏதாவது ஒரு மனம் வந்துச்சுன்னா நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருப்போம், நல்ல மனம் வந்துச்சுன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா காருகர். காருகர்னா நெய் விற்பவர். ஓகேங்களா? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நெய் வந்து பிடிக்காது, ஒரு மாதிரி வந்து கொமட்டிட்டு காரி காரி இது பண்ணுவாங்க, அதனால காருகர். சரிங்களா? அடுத்து வந்துட்டு தூசு. தூசுனா பட்டு, தூசு பட்டுடுச்சு, அது வந்து ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? இப்போ சொல்கிறது நான் எல்லாமே ஷார்ட்கட்டு வீடியோவாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லா ஷார்ட்கட் வீடியோவும் எங்களோட பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா துகிர்னா பவளம். துகிர்னா அது நம்ம சொல்கிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்குள்ள ஒரு வெளிச்சமாக இருக்கும். துகிர் அப்படின்றப்ப பவளம். ஓகேங்களா? அடுத்து வெறுக்கை. வெறுக்கைனா செல்வம். வெறும் கையில் செல்வம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனைக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நொடை. நொடைனா நொடி பொழுதுல விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சொ ஒரு சொடக்கு சொடக்கு தான் வந்து நொடைன்னு சொல்லுவாங்க. நொடையில் விலை வந்து ஏறிடுச்சு, அது வந்து ஷார்ட்கட்டு. அடுத்து வந்து பாசவர். பாசற பாசவர்னா பாச இது பச்சை நிறம், அந்த மாதிரி வந்து இதை வந்து ரிலேட்டடாக வருது. பாசவர் பசுமையான அப்படின்ற மாதிரி தான் வருது. அப்போ அது வந்து வெற்றிலை விற்பவரை சொல்லுவாங்க. ஓசுனர், அப்போ வந்துட்டு ஓசு வச்சு எண்ணெய் ஊற்றுவாங்க, தண்ணி எல்லாமே வந்து ஓசில் தான் வந்து வரும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கண்ணுள் விளைஞர்னா நம்மளுக்கு கண் இருக்கிறவங்க வந்துட்டு ஓவியம் அவ்வளோ அழகாக வரைவாங்க. ஓகேங்களா? மண்ணீட்டாளர். மண்ணீட்டாளர்னா சிற்பி. மண் எடுத்து தான் சிற்பம்லாம் செய்வாங்க. கல் எல்லாத்துலேயும் செய்கிறாங்க. நம்ம வந்து ஷார்ட்கட்டுக்காக மண் எடுத்தும் சிற்பம் வந்து செய்கிறாங்க. சரிங்களா? யார்? சிற்பி. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளி. கிளினா துணியை கிழிப்பாங்க, அது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டு. இதில் வேற என்ன இருக்குது? ஐம்பெருங்காப்பிய வைப்பு முறை. சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தாமணிமே கலை புனைந்தான், நந்தா வளையா பதிய தருவான், வாசவனுக்கீந்தான் திளையாத குண்டலகேசிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்? திருத்தணிகை உலா. உலானா சுற்றி சுற்றி வந்து உலா வருவாங்க.
சுற்றி சுற்றி வந்து உலா வருவாங்க. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிந்தாமல் இருக்கணும். எது எந்த ஒரு காரணமாக சாப்பிட்டாலும் சிந்தாமல் சாப்பிடுங்க. மணிமணியாக இருக்கும். மணிமணியாக இருக்கிற நம்ம காரத்தை வந்துட்டு நம்ம சாப்பிட்லாம். அதாவது காராமணி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கந்தாமணி. அப்போ கா சிலப்பதி காரம், காரம் மணி, அதுக்கப்புறம் வந்துட்டு வளையாபதி. அப்புறம் வந்துட்டு நம்ம காரம் அதிகமாக சாப்பிட்டு மீன் அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு வளைஞ்சிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குண்டலகேசி. ஓகேங்களா? குண்டலகேசினா வளைஞ்சு வளைஞ்சு இருந்துட்டு நம்மளுக்கு வயிறெல்லாம் வந்துட்டு ரொம்ப குண்டாயிடும். அது நம்ம தண்ணி தண்ணி அதிகமாக குடிக்கணும். அந்த மாதிரி வந்து செஞ்சோம்னா எல்லாமே சரியாயிடும். அதுதான் வந்துட்டு இதில் ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? திருத்தணிகை உலால. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பெருங்குணத்து காதலால் நடந்த பெருவெளின்னு சொல்லியிருக்காங்களா. காவேரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் சென்று, அதாவது ரெண்டு பக்கம் பாதை இருக்கும், ரெண்டு பக்கமே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுமலை வலப்பக்கமாக ச வலப்பக்கமாக போவான். இவங்கெல்லாம் வந்து இந்த பக்கம் போகாமல் சென்ட்ரல் பாயிண்டில் வழியாக இவங்க வந்து மதுரைக்கு போவாங்க. அப்போ இடைவெளியிலே வந்து அழைத்து செஞ்சுருக்காங்க, அழைத்து போனாங்க. அப்போ மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம், அதாவது சுள்ளிமலை, இந்த தேனியில் இருக்க சுருளிமலை சுள்ளிமலை இருக்குங்களா, அங்கே சென்று வேங்கை கானல் என்னுமிடத்தை அங்கே வந்து அடைஞ்சிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து உரைப்பாட்டு மடை என்பது வந்துட்டு பாட்டு, அது உரைப்பாட்டு மடைன்றதை வந்துட்டு உரையிடிட்ட பாட்டுடை செய்யுள்னு சொல்லுவாங்க. அதாவது உரைப்பாட்டு, அப்போ உரை போட்ட பாட்டுடை செய்யுள். ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்துட்டு நீங்கள் சும்மா வாசிச்சு பார்த்தாலே உங்களுக்கு நல்லா மனசில் ஆகும். நூல்வழி வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ நூல்வழி பார்த்தீங்கன்னா பெயர் வந்து இளங்கோவடிகள், காலம் வந்துட்டு கி கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இளங்கோவம், கோவம் வந்துச்சுன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆளாக மாறிடுவாங்க. அதான் வந்து இரண்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? கோவம் வந்துச்சுன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆளாக மாறிடுவாங்க. அடுத்து வந்துட்டு யாரு கூடயும் சேர மாட்டாங்க. ஸோ இது வந்து சேர மரபு. ஓகேங்களா? பெற்றோர் வந்துட்டு இமயவரம்பன் சேரலாதன். அப்போ இளங்கோவடிகள் இமயவரம்பன். ஓகேங்களா? இவருக்கு வந்துட்டு ரொம்ப நல்ல மனசு. ஸோ அவருக்கு வந்து நற்சோனின்ற அம்மா இருந்திருக்காங்க. அடுத்து அண்ணன், அண்ணன் பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். அப்போ இளங்கோவனோட அண்ணன் தான் வந்து சேரன் செங்குட்டுவன். இது வந்து நீங்கள் காமனாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் துறவி பார்த்தீங்கன்னா கணியன். ஓகேங்களா? காட்டில் தங்கிய இடம் வந்துட்டு குணவாயிற் கோட்டம். ஓகேங்களா? அவர் வந்து கோச்சிக்கிட்டு எங்கே போனார்? அதனால அவர் வெளியில் போய் குணவாயிற் கோட்டத்தில் போய் தங்கிக்கிட்டார். ஓகேங்களா? அடுத்து நண்பர் வந்துட்டு சீத்தலை சாத்தினார். அப்போ இளங்கோவனோட நண்பரை வந்துட்டு சீத்தலை சாத்தினார்னு. அப்புறம் நன்னூர் புலவன் தண்டமிழ் ஆசான்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனாருக்கு வந்துட்டு பேர் வச்சிருந்துருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து சமயம் வந்துட்டு சமண சமயம் இவர். ஓகேங்களா? சமணமாக, அதாவது சமமாக வந்து எல்லாத்தையும் பார்ப்பாரு. இது வந்து இந்த நூல் அதனால சமய வேறுபாடற்ற துறவி துறவின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து இதில் எந்த ஒரு சமயத்தை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்திருக்க மாட்டார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் வேறுபாடு கருதாதவர் இவர். ஆமாம். அடுத்து இக்கதையை சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் யாம் இயற்றுவோம்னு சொல்லி யார் இளங்கோவடிகள் வந்து சொல்லியிருக்கிறார். யாருக்கிட்ட? சாத்தனார்கிட்ட. அப்போ சாத்தனார் என்ன சொன்னார்? அடிகள் நீரே அருளுகன்னு சொல்லி சாத்தனார் சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அடுத்து சிலப்பதிகாரத்தில் கொண்ட ஈடுபாட்டினால் சிவஞானத்துக்கு சிலம்பு செல்வர் அப்படின்ற பேர் வந்துட்டு அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? அடுத்து இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நூல் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். சிலம்பு, சிலம்புனா என்ன? சி அணிகலன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பிரிவு பார்த்தீங்கன்னா மூன்று காண்டங்கள் மற்றும் முப்பது காதைகளே இது கொண்டது. சரிங்களா? மூன்று காண்டங்கள் முப்பது காதைகள். ஓகேங்களா? சிலப்பதிகாரம். அடுத்து புகார் காண்டத்தில் பத்து காதை இருக்கும். புகார் ஒரு பத்து ரூபா இல்லை நூறுரூபா கொடுத்தா தான் ஒரு புகாரை கூட எடுத்துப்பாங்க. ஒரு சாதாரணமாக சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா தட்டி விட்டாதான்ப்பா புகாரை கூட எடுத்துப்பாங்க. அதை தான் வந்து பத்துன்னு நம்ம வச்சுக்கிறோம் இங்கே. அடுத்து மதுரை காண்டம். மதுரைக்கு போனோம்னா நம்ம மரியாதையாக போகணும். மரியாதை எம்மு இங்கே வந்து த்ரீ. சரிங்களா? அப்போ மதுரை மரியாதை இந்த சா சைடில் பார்த்தோம்னா எம்மு மாதிரி இருக்கா, தேர்ட்டின் வந்துட்டு அதை தான் சொல்லியிருக்கேன். அடுத்து வஞ்சி காண்டம்னா ஏழு. நம்மளுக்கு வந்து ஏ ஏழரையாக வர்றது வஞ்சி, வஞ்சம் தான். சரிங்களா? வஞ்சிக்கிறது ஒருத்தரை அப்படி. அடுத்து இதில் வந்து சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முதற் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். குடிமக்கள்னா இது வந்துட்டு ஒரு அரசன் தலைவி இவங்களெல்லாம் வந்து சொல்லலை. சரிங்களா? இதில் வந்துட்டு அந்த நாட்டில் வாழ்கிற மக்களை தான் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு குடிமக்கள் காப்பியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காப்பியம். அதில் வந்துட்டு மூன்று வகையான முதல் இடை கடைன்னு முத்தமிழ் சங்கம் மாதிரி முத்தமிழை வந்துட்டு எடுத்து சொல்லியிருந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை காப்பியம். எல்லாருமே வந்துட்டு ஒற்றுமையாக இல்லை இருந்தாலும் ஒற்றுமையாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாடக காப்பியம். இது வந்து ஒரு கதை ரிலேட்டடாக வரும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு மாதவியோட வந்து அஃபேரில் போயிடுறாரு. கண்ணகியை கல்யாணம் பண்ணிச்சாலும் கூட மாதவியோட இருக்க அஃபேரில் போயிடுறாரு. அதுக்கப்புறம் மாதவி கிட்டேருந்து திரும்ப வந்து கண்ணகி கிட்ட வராரு. எந்த ஒரு சொத்து எல்லாமே எதுவுமே இல்லாமல் மாதவியை கண்ணகி வந்து தன்னந்தனியாக இருக்கிறப்போ வந்து சேர்ந்து நம்ம வந்து வேறு நாட்டுக்கு போய் வேறு ஊருக்கு போய் பொழைச்சிக்கலாம்னு சொல்லி மதுரைக்கு போகிறாங்க. அங்கே அவருக்கு நடந்த கொடுமையெல்லாம் இருந்தாலும் எடுத்து சொல்கிறது தான் இந்த சிலப்பதிகார கதைகள். ஓகேங்களா? அடுத்து நாடக காப்பியம், மூவேந்தர் காப்பியம். இதில் வந்து சேர சோழர் பாண்டியர் மூணு பேருமே வருவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு இரட்டை காப்பியம். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலைன்னு சொல்லிட்டு இரண்டு காப்பியங்கள் சேர்ந்து ரிலேட்டடாக வரும். அப்போ சிலப்பதிகாரம் முடிஞ்சோன்னே அடுத்து மணிமேகலைன்ற ஒரு காப்பியம் வந்துட்டு மாதவியோட பொண்ணாக வந்து மணிமேகலை வரும். அது வந்துட்டு அப்படியே கண்டினியூஸாக போகிறதுனால இது வந்து இரட்டை காப்பியம். சரிங்களா? அதுக்கப்புறம் முதற் தேசிய காப்பியம். இது வந்து அவ்வளோ நல்ல ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து முதல் தேசிய காப்பியமாக அறிவிச்சிட்டாங்க. அடுத்து உரையிடையிட்ட பாட்டுடை செயல். இதில் உள்ள செய்யுளெல்லாம் பார்த்தீங்கன்னா உரைநடையில் உள்ள வரிகள் போலயே இருக்கும். சரிங்களா? ஒரு பாட்டு மாதிரி இருக்காது, உரைநடையோட சேர்ந்த ஒரு செய்யுளான ஒரு பாட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். ஓகேங்களா? இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எனக்கு அதுதாங்க புரியல. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்களா என்ன? தன்னை கட் கட்டின பொம் பொண்ணுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு அவர் இன்னொரு பொண்ணை தேடி போயிருப்பார். அது ஏன் இந்த பேர் வச்சாங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியலைங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்து சிறப்புகள் பார்த்தீங்கன்னா நெஞ்சியலம் சிலப்பதிகாரம் என்றும் மணியாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? பாரதியார். யார் சொல்கிறாங்க? பாரதியார் சொன்னாங்க. சரிங்களா? அடுத்து முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் யார்? எல்லாரையும் வந்துட்டு முன்னாடி வாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ஒன்றா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, மூவா. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே தான் சிலப்பதி சிலப்பதிகாரத்தில் கொண்ட ஈடுபாட்டினால் சிவஞானம் சிவஞானத்துக்கு சிலம்பு செல்வன் சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் சிலப்பதிகாரம் மூன்று மூன்று உண்மைகள் வந்துட்டு அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். சரிங்களா? அறம் கூற்றாகும். அப்புறம் உரைசால் பத்தினி உயர்ந்தோர் ஏத்தர் ஊழ்வினை.